இன்னைக்கு எல்லாரும் நீங்க இங்க வந்தது வந்து ரொம்ப thanks. நாங்க இன்னைக்கு வோல்வோல வந்து பாத்தீங்கன்னா வால்வோ EX30ன்ற ஒரு கார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். எங்க டீலர்ஷிப் பேர் வோல்வோ தமிழ்நாடு. என் பேர் விஷாகன். நான் அந்த டீலர்ஷிப்போட சேல்ஸை நான் ஹெட் பண்றேன். இவர் மிஸ்டர் அழகப்பன், இவர் எங்களோட சேல்ஸ் மேனேஜரா இங்க இருக்காரு. இவர் மிஸ்டர் சரத், எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜரா இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த EX30ன்ற ப்ராடக்ட் வந்து எங்களோட யங்கஸ்ட் ஜென்ரேஷன்ல வர ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப வைப்ரண்டாவும் ஒரு யூத்ஃபுல்லாவும் பவர்ஃபுல்லாவும் ஸ்பேஷியஸாவும் ப்ராக்டிக்கலாவும் வந்த ஒரு எலக்ட்ரிக் கார் மார்க்கெட்ல. இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா 69 கிலோவாட் ஹவர் பேட்டரியோட வருது. உங்களுக்கு 272 BHP, 343 newton metre of டார்க்கோட vehicle உங்களுக்கு வரும். வெஹிக்கிள் ஒரு ப்ராக்டிக்கல் ரேஞ்ச் ஆஃப் ஒரு 430ல இருந்து 450 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கார் உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த car is rear wheel driven car. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுக்கு பயங்கர பெப்பியாகவும் ஹேண்ட்லிங் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவும் வெஹிக்கிள் உங்களுக்கு இருக்கும். இந்த காரில் நம்ம ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, வோல்வோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டிசைன் லாங்குவேஜ் நம்ம வெஹிக்கிள் ஆரம்பிக்க போறோம், ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கார் வந்து அதான் எங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு புது ஆர்கிடெக்சர்ல ஒரு புது டிசைன் லாங்குவேஜ்ல கட்டப்பட்ட கார். இந்த ஃபியூச்சர்ல வர எல்லா காருமே இதே டிசைன் லாங்குவேஜ்ல தான் உங்களுக்கு வரும். இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா, சாரிங்க, இந்த பர்டிகுலர் கார் உங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 years or 90,000 kilometres service பேக்கேஜோட டிஃபால்ட்டா வெஹிக்கிள் உங்களுக்கு வருது. இந்த ஒரு வருஷம் 30,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் எங்க கார் சர்வீஸ் இன்டர்வல் உங்களுக்கு. இந்த 3 இயர்ஸ் 90,000 கிலோமீட்டர்ஸ் உங்க கார்ல நடக்கிற எந்த வேர் அண்ட் டேர், பிரேக் பேட் ஆகட்டும், டிஸ்க் ஆகட்டும், வைப்பர் பிளேட் ஆகட்டும், ஜென்ரல் சர்வீஸ் ஆகட்டும், எல்லாமே கவர் பண்ண போறோம். 3 இயர்ஸ் வாரண்டியோட வெஹிக்கிள் உங்களுக்கு வந்துடும். Battery warranty 1 year or 1,60,000 kilometres or 8 இயர்ஸோட உங்களுக்கு பேட்டரி வாரண்டி உங்களுக்கு வெஹிக்கிள் வந்துருங்க. இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து 41 லேக்ஸ்ல எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்ல லான்ச் பண்ணிருக்கோம். லக்ஸரி கார்ல இந்த பிரைஸ் பாயிண்ட் லான்ச் பண்ண ஒரே வெஹிக்கிள் வந்து நம்ம தான். அதே மாதிரி இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக ப்ரீ ரிசர்வ் பண்ற கஸ்டமர், அக்டோபர் 19 மாதிரி ப்ரீ ரிசர்வ் பண்ற எல்லா கஸ்டமருமே 39,90,000 பிரைஸ்ல இந்த கார் எக்ஸ்ஷோரூம்ல கஸ்டமர் கையில போய் சேர்க்கப்படுங்க. இந்த கார்ல நாங்க சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜின்றது அடாஸோட நெக்ஸ்ட் லெவல் உங்களுக்கு. இப்போ கார்ல உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் காமிக்கும் போது நாங்க சேல்ஸ் பர்சன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது எப்படி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது, உங்க டிரைவ் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது, உங்களை சுத்தி இருக்கவங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது, கார் உங்களுக்கு எல்லாமே காமிக்கும். பிளஸ் இந்த கார்ல வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் சவுண்ட் பார் ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். 1040 watts Harman Kardon speaker sound bar vehicle உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஃபுல்லாவே வந்துடும். ஒரு தேட்டர்ல உட்கார்ற எஃபெக்ட் வந்து காருக்குள்ள நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும் வெஹிக்கிள். அதையும் தாண்டி வந்து இன்னைக்கு மாடர்ன் டேஸ் காருக்குள்ள நீங்க உள்ள போய் உட்கார்ந்து கிளாஸ்ட்ரோஃபோபிக்கா ஃபீல் ஆகும். லேடிஸ்ல நிறைய பேர் பின்னாடி உட்காரும்போது என்னங்க கொஞ்சம் அடைச்சு வச்ச மாதிரி இருக்கு, எங்களுக்கு டிராவல் பண்ணும்போது டிசியா இருக்கு, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம கார் நல்ல ஏரியா இருக்கும். நீங்க எங்க உட்காந்து பார்த்தாலும் உங்களுக்கு ரோடாலும் சரி, ஃப்ரண்ட் வியூனாலும் சரி, டாப் வியூனாலும் சரி, பேனரமிக் சன்ரூஃப்ல பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அடைச்சு வச்ச ஃபீல் நம்ம கார்ல உங்களுக்கு இருக்காதுங்க. இதெல்லாம் தாண்டி காரோட வந்து வெயிட், நாங்க இவ்வளவு சொல்லி வெயிட் ஆஃப் the காரோ build of the காரோ நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே கிடையாது.